நண்பர்களே, குவைத்தில் வரக்கூடிய செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்தினால, இது யார் யாருக்கெல்லாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் செருப்பு அதே போல் புது ஷூவெல்லாம் வந்து நீங்கள் வெளியில் வைக்காதீங்க. உங்களுடைய ரூமுக்குள்ளே முடிந்த வரைக்கும் வச்சுக்கோங்க. ஏன்னா அதை திருடக்கூடிய காட்சிகள் வெளியாகிருக்கு குவைத்தில். அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, வரக்கூடிய செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை குவைத்தில் பொது விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்களினுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பிறந்த நாள். இந்த நாளுக்காக தான் வந்து கல்ஃப் முழுவதுமே வந்து விடுமுறை. குவைத்துமே இதற்கு வந்து விதிவிலக்கு இல்லை. குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளை சார்ந்தவர்களும், காதி மிசாவினராக இருக்கட்டும், பிரைவேட் செக்டார் ஊழியர்கள், அதே போல் அரசு துறை நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க, டிரைவர் எல்லாருக்குமே வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் இந்த ஷூ அதே போல் புது செருப்பை நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதை ரூமுக்கு வெளியில் சில ரூமில் வந்து விட்டுட்டு போக வேண்டிய சூழல் இருக்கும். அந்த மாதிரியான நேரங்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தத்ரூபமாக ஒரு வீடியோ சிசிடிவி ஃபுட்டேஜாக வெளியாகிருக்கு. என்னென்னா, புது ஷூக்களை வந்து அந்த லிஃப்ட்லேருந்து வெளியே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஷூவில் எது புதுசு அப்படிங்கிறத பார்த்துட்டு வித்தின் செகண்டில் அந்த ஷூவை அவர் கொண்டு வந்திருந்த கவரில் எடுத்துகிட்டு போகக்கூடிய காட்சிகள் தான் செருப்பு திருடக்கூடிய காட்சி இது. இது யார், இவர் யார், எந்த நாட்டுக்காரர் அப்படிங்கிற விவரம் இன்னும் வெளியாகலை. குவைத்தில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அடிப்படையில் இந்த நபர் யார் அப்படிங்கிறத தேடக்கூடிய பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இவர் இதோட நிறுத்தியிருக்காரா, இன்னும் இது மாதிரியான திருட்டு வேலைகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரா அப்படிங்கிறத வந்து விரிவான விசாரணைக்கு வந்து உத்தரவிடப்பட்டிருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு ரூமில் இருக்கிறோம் அப்படின்னா அங்கே 4 பேர் இருப்பாங்க, இல்லை 3 நபர்கள் இருப்பாங்க. 3 நபர்கள் சம்மதித்தால் மட்டும்தான் செருப்பை வந்து உள்ளே போட முடியும். கோரிடோரில் போடும் பொழுது புது செருப்புகளை வந்து வைப்பதை தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக குவைத்தினுடைய Ministry of Commerce and Industry இந்த டிபார்ட்மெண்ட் வந்து குவைத் முழுவதும் இருக்கக்கூடிய மார்க்கெட், மீன் மார்க்கெட்லலாம் வந்து ஒரு இன்ஸ்பெக்ஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. இதில் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ரிப்போர்ட்டாக என்னென்னா, பல இடங்களில் கெட்டுப்போன அதே போல் ரொம்ப நாள் ஆன மீன்களை வந்து ஃப்ரீசரில் வச்சு மீண்டும் மீண்டும் விற்பனைக்கு வந்து வச்சுருந்தது தெரிய வந்திருக்கு. குவைத்தில் கிட்டத்தட்ட 6 மீன் கடைகள் வந்து மூடப்பட்டிருக்கு. அவர்களுடைய அந்த வீடியோவே வந்து ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கும். அந்த மீன்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கெட்டு போய் அந்த மீனை வந்து யூஸ் பண்ண முடியாத வகையில் இருந்திருக்கு அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான மீன் கடைகளுக்கு போகக்கூடியவங்க முடிஞ்ச வரைக்கும் அதை செக் பண்ணி நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாங்குங்க அப்படின்ட்டு வந்து அறிவுரை வழங்கப்பட்டிருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புற. வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.